டாலிஷே, வரியா? நம்ம வெளிய போய் ஃபுட்பால் விளையாடலாம்.
ஆ சரிண்ணா, வா போலாம்.
டாலிஷே, இப்ப பால் போடு.
ஆ போடுறேன் சாம்.
டாலிஷ், அங்க போடுறா, எவ்வளவு பெரிய பால்!
ஆமாண்ணா,
வா கிட்ட போய் பாப்போம்.
ம்.
டேய் டாலிஷே, இங்க போடுறா, எவ்வளவு பெரிய பால்!
அண்ணா, இது பால் இல்ல, முட்டை.
முட்டையா? இது அம்மா கிட்ட எடுத்துட்டு போனா அம்மா ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்க. நம்ம எல்லாருக்கும் செஞ்சு தருவாங்க. நம்ம எல்லாம் ஜாலியா சாப்பிடலாம். எடுத்துட்டு போலாமா?
ஆ வாணை எடுத்துட்டு போலாம். அண்ணா இங்க பாருங்க, அது கீழே விழுற மாதிரி ஆகுது.
டாலிஷே, இது என்னவோ ராட்சச காக்கா போலடா. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம இங்க இருந்தோம்னா அது நம்மளையும் சாப்பிட்டுரும். வா போயிடலாம். டாலிஷே, அது நம்ம பின்னாடி வந்துட்டு இருக்குடா. வா சீக்கிரம் வீட்டுக்குள்ள போய் கதவு சாத்திக்கலாம்.
அண்ணா, இன்னும் அங்க என்ன பண்றீங்க? சீக்கிரம் உள்ள வா, இல்ல இந்த ராட்சச காக்கா உள்ள வந்துற போகுது. அண்ணா, அந்த ராட்சச காக்கா உள்ள வந்துருச்சுன்னா அது நம்மள சாப்பிடத கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஷாம், டாலிஷ் ரெண்டு பேரும் பயப்படாதீங்க. உங்க கூட ஃப்ரெண்டாக தான் நான் இங்க வந்திருக்கேன்.
உண்மையாவா? நீ ரொம்ப நல்ல காக்காவா? சாம் இங்க வா. இந்த காக்கா ரொம்ப நல்ல காக்காவா?
அப்படியா? அப்ப வாங்க நம்ம எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து விளையாடலாம்.
ஆ சரி வா போலாம். இந்த காக்கா கேட்ச் புடி, நம்ம பால் விளையாடலாம்.
சாம், டாலிஷ், எனக்கு ரொம்ப பசிக்குது.
உனக்கு பசிக்குதா? ஐயோ, இப்ப நம்ம என்ன தரலாம்? ஆ சரி, தானியம் தரலாம். நீ இரு, நான் தானியம் எடுத்து தரேன்.
டாலிஷ், காக்கா தானியம் எல்லாம் சாப்பிடாது. நம்ம ஜூஸ் குடுக்கலாம். இரு, நான் போய் ஜூஸ் எடுத்துட்டு வரேன். இந்த காக்கா, இந்த ஜூஸ் குடி.
ஷாம், எனக்கு ஜூஸ் எல்லாம் பிடிக்காது. வேற ஏதாவது சாப்பிட்ட கொடு.
ஐயோ, இப்ப என்ன தர்றது? ஆ என்கிட்ட சாக்லேட் இருக்கு, சாப்பிடுறியா? எப்படி இருக்கு சாக்லேட்? டேஸ்டா இருக்கா? சாப்பிடு சாப்பிடு.
சாக்லேட் நல்லா டேஸ்டா இருக்கு.
இது என்ன சத்தம்? எங்க இருந்து வருது? டேய் டாலிஷ், பின்னாடி பாரு.
இது என்ன இவ்வளவு பெரிய காக்காவா இருக்கு? சாம் வா, இங்க இருந்து ஓடிடலாம், இல்ல நம்ம அதை சாப்பிடுவோம் போல இருக்கு.
சாம் டாலிஷ், கொஞ்சம் நில்லுங்க. சாம் டாலிஷ், நீங்க என் குழந்தைய ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி. குட்டி காக்கா, அம்மா வீட்டுல மீன் குழம்பு செஞ்சு வச்சிருக்காங்க, வா நம்ம போலாம். பாய்.
பாய் சின்ன காக்கா, பாய் பெரிய காக்கா.
டாலிஷ், நீ பாய் சொன்னதெல்லாம் போதும். அம்மா நம்மளுக்கு அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம போலனா நம்மள உதைப்பாங்க. வா போலாம்.